ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீ நான் காதல் இன்றைக்கி எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எபிசோட் சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் இல்லாமல் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னு நான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த முரளி யார் என்ன அப்படின்ற அவனோட உண்மை மொத்தமாக இப்போ குடும்பத்துக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நேற்றுக்கு எபிசோட்லேயே இந்த முரளி பார்த்தீங்கன்னா தான் மாட்டக்கூடாது, தான் ரொம்ப நல்லா அப்படின்றத காமிச்சிக்கிறதுக்காக எல்லா பழியும் தூக்கி அபி மேலேயும் அபியோட குடும்பத்து மேலேயும் போட்டு பேசியிருந்தான். ஒரு கட்டத்தில் பொறுத்து பொறுத்து பார்த்தோம், ராகவும் சரி எல்லாமே சமாளித்து பார்த்தாங்க. ஆனால் இன்றைக்கி எபிசோடில் அபியோட அப்பா பார்த்தீங்கன்னா செம்மையாக கடுப்பாகி, நீ யாரை பற்றி என்ன பேச நான் பொறுத்துப்பேன், ஆனால் என் பொண்ணுங்களை பற்றி நீ தப்பாக பேசணும் அப்படின்னா நான் சும்மா விட மாட்டேன், நீ என்னெல்லாம் பண்ணியிருக்க அப்படின்றத நான் சொல்லியே தீருவேன்ற மாதிரி அவன் பண்ண எல்லா வேலையும் சொல்கிறாங்க. ஆனால் அப்போ கூட பார்த்தோம் அப்படின்னா இந்த முரளி வந்து இல்லை உமா இவங்களாம் பொய் சொல்கிறாங்க, நான் அப்படிலாம் பண்ணலன்ற மாதிரி தான் நடிச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு கட்டத்தில் அஞ்சலி வந்து இன்னும் ஏன் ராகவ் மறைச்சிட்டு இருக்க, நீ மறுபிறவி எடுத்து வந்திருக்க, இன்னும் ஏன் வந்து இப்போ பொய் சொல்லி இங்கே இருக்கக்கூட உன்னோட எதிரியை வந்து காப்பாற்ற பார்க்குற, நீ உண்மையை சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பயும் பார்த்தீங்கன்னா உள்ளே பூந்து ஆட்டை கலைக்கிறதுக்காக அந்த முரளி வந்து திட்டெல்லாம் போட்டான். ஆனால் அஞ்சலி செமையாக கடுப்பாகி நீ வாயை மூடுறா அப்படின்னு கத்துனது தான் எல்லாத்துக்கும் செமையாக ஷாக் ஆச்சு. ஏன் அஞ்சலி கத்துறாங்க, என்ன ஆச்சு, அதுவும் வந்து தன் புருஷனை பார்த்து இப்படி கத்துறாளே என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பாட்டியும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அப்படியே அதிர்ச்சியாக நின்னாங்க. அதுக்கப்புறமா தான் அஞ்சலிக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு அப்படின்ற விஷயத்த காமிச்சிருந்தாங்க. அதாவது ராகவுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு ராகவ் வர்றான் அப்படின்ற விஷயத்த அஞ்சலி சொல்ல போகும்பொழுது இந்த முரளி வந்து தன்னையும் தன் குழந்தையும் கொலை பண்ண பார்க்குறான் அப்படின்றதும், இதுக்கெல்லாம் இந்த சுந்தரியும் வந்து கூட்டுக்கிழவனாக இருக்காங்க அப்படின்ற விஷயமும் இப்போது அஞ்சலிக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்ற விஷயத்த ஃப்ளாஷ்பேக்கில் காமிச்சிருந்தாங்க. ஸோ வசமாக மாட்டின முரளிக்கு இப்போது என்ன சொல்கிறதுன்னு தெரியல, பேய் அதே மாதிரி விளையாண்டுட்டு இருக்கான். அஞ்சலி செமையை கடுப்பாகி, இந்த குழந்தைக்காக நான் எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டிருப்பேன், எவ்வளோ அசிங்கப்பட்டிருப்பேன், இந்த குழந்தையவே நீ கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லுவேன்னு நினைப்பியா அப்படின்ற மாதிரி நாலு அறையும் கொடுக்குறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே, அதை பாட்டி முதற்கொண்டு நீ இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்ப்பியா அப்படின்ற மாதிரிலாம் திட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் முக்கியமான குற்றவாளி சுந்தரி தானே. ஸோ சுந்தரி தான் வந்து இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் அஞ்சலிக்கு வந்து இவனை கல்யாணம் பண்ணி வச்சாங்க, முரளியை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் சுந்தரியோட அக்காவும் அப்பாவும் சாவறதுக்கு, அதாவது தற்கொலை பண்ணி சாவறதுக்கு உண்மையான காரணம் என்ன, நாங்கள் இல்லை அப்படின்ற அந்த ஒரு ரகசியத்தையும் பாட்டி நீங்கள் சொல்லியிருந்தாங்க. சுந்தரிக்கும் ஒரு பக்கம் அதிர்ச்சியாக இருக்குது. ஆக மொத்தம் நம்ம தப்பாக நினச்சி தான் அப்படிலாம் பண்ணிட்டோம் அப்படின்றதும் உணர்றாங்க. ஆனால் கண்டிப்பாக இதுக்கு மேலே சுந்தரியும் சரி இந்த முரளியும் வீட்டில் இவங்க விடமாட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போது போலீஸை வர வச்சு முரளியை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ப்ரோமோவில் கூட நம்ம பார்த்தீங்கன்னா அதான் காமிச்சிருக்காங்க. ஸோ போலீஸ் வந்து இப்போ முரளியை அரெஸ்ட் பண்ண மாதிரி காமிச்சா கூட இந்த முரளி வந்து அப்பயும் சரி மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு திருந்தாமல் போலீஸ் துப்பாக்கி எடுத்து வச்சுட்டு ராகவை பிடிச்சி மிரட்டி, இப்போ அபி என்ன அபி என்ன உனக்கு பிடிக்கவே இல்லையா அப்படின்னு கேட்க, அபி கீழே வந்து கதறி அழுது சொல்கிறாங்க, எனக்கு பிடிக்கவே இல்லைடா அப்படின்னு சொல்ல, இப்போ முரளி பார்த்தீங்கன்னா அது அதிர்ச்சி ஆகுறான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ஜெயிலுக்கு போனால் அசிங்கம் தான். ஸோ அதனால் நம்ம தற்கொலை பண்ணி செத்துலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சுட்டுட்டு சாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கதையை எப்படி கொண்டு போக போகிறாங்க, சுந்தரி திருந்துவாங்களா இல்லையா, என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.